காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம Flower Vlogல என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டு வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது. ஒரு நான் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒருக்கா க்ளீன் பண்ணிகிட்ருப்பேன். ஆனால் இப்போ வந்து ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டு அதனால் எவ்வளோ டஸ்ட்டு ஏறி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த கம்பியெல்லாம் இதெல்லாம் வந்து அப்பப்போ ஒரு டூ மந்த்ஸ்க்கு ஒருக்கா கழுவி வச்சா நல்லா நீட்டாக இருக்கும். நீங்களே பாருங்கள் எப்படி கரை பிடிச்சி கிடக்குதுன்னு பாருங்களேன். கழுவாமல் இருக்குங்காட்டி கழுவினா நம்மளுக்கு வந்து நீட்டான ஸ்டாண்டு, அழகான ஸ்டாண்டு கிடைக்கும். இப்படி இருக்கிற ஸ்டாண்டை நம்ம க்ளீன் பண்ணி எப்படி நீட்டாக கழுவலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்டாண்டு கழுவுக்கு கொஞ்சமாக நான் சுடுதண்ணி வச்சு அந்த ஸ்டாண்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் பசையெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அது பூரா கழுவி அது மேலே ஊற்றி விட்டுடலாம். ஊற்றி விட்டோமாக்கா அந்த எண்ணெய் ஆயில் பிஸ்கு எல்லாமே வந்துடும். அந்த பின்னாடி நம்ம கழுவ ஆரம்பிக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஸ்டாண்டில் எப்படி அந்த கரை பிசுக்கு இருக்க இருக்கிற இடத்துலலாம் ஊற்றலாம். எவ்வளோ பிசுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். தேய்க்க ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா ரொம்ப எண்ணெய் பிஸ்காட் ஆயிரும். ஒரு டூ மந்த்ஸ்க்கு ஒருக்கா கழுவிட்டோமாக்கா நம்மளுக்கு நம்ம வா ஸ்டாண்டு வாங்குறப்ப எப்படி சில்வராட்டம் நல்லா இதாக இருந்துச்சுன்னா பளிச்சுன்னு அந்த மாதிரி வந்துடும். நம்ம கழுவி எடுத்துகிட்டு எப்படி இருக்குதுன்னு இந்த ஸ்டாண்டு பார்க்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு ஆர்கனைசேஷன் ஆர்கனைசேஷன் ஸ்டாண்ட் வாங்குறதுனா எல்லாமே நம்மளுக்கு வேலைதே. எந்த ஆர்கனைசேஷன் வாங்குறதா இருந்தாலும் அது வந்து நம்ம க்ளீனாக எடுத்து வைக்கணும், அதை வைக்கணும். அதனால் அது நம்மளுக்கு வேலையாகத்தே இருக்கும். எதாக இருந்தாலும் நீட்டாக மெயின்டைன் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வாங்க வாங்கிக்கலாம். அந்த மஞ்சி தேய்ச்சி அந்த ஆர்கனைசேஷன் பண்ணுறது தேய்ச்சி தேய்ச்சி எவ்வளோ அழுக்கு வந்துடுச்சு பாருங்கள். மஞ்சி முடிஞ்சால் இதை தேய்ச்சி முடிச்சுட்டு வேறு மஞ்சி போட்டுக்கலாம். எல்லாம் சுடுதண்ணியில் போட்டு நான் இப்போ தான் எடுத்தனால சுடுதண்ணியை போட்டு எடுத்து வச்சுக்கலாம்னு நினச்சிட்ருக்கிறேன். தேய்ச்சாச்சு, இனிமேல் கழுவ ஆரம்பிச்சிடலாம். முடிஞ்ச வரைக்கும் கழுவியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் மொதல் மாதிரி இல்லை, அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போய் கொஞ்சம் ஃபஸ்ட்டு வாங்கினப்ப இருந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப கொஞ்சம் ரொம்ப பழசாட்டம் இல்லாமல் நல்லா கொஞ்சம் பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இதே நம்ம கொஞ்சம் லெமனு இந்த சோடாப்பு போட்டு எல்லாம் நல்லா கழுவி நமக்கு இதை விட இந்த பாத்திரம் வைக்கிற ஆர்கனைசர் வந்து ரொம்ப பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் ஸ்டாண்ட் வச்சுருந்தீங்களாக்கு வாங்குற மாதிரி இருந்தால் க்ளீன் பண்ணி அப்பப்போ மந்த்லி ஒன் டைம்னாச்சும் க்ளீன் பண்ணணும். பாருங்கள் இப்போ எப்படி க்ளீன் ஆயிடுச்சுட்டு. பாத்திரமெல்லாம் மாட்டிட்டு வச்ச பின்னாடி உங்களுக்கு காட்டுறேன். பாத்திரம் வைக்காதப்ப பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. அங்கங்கே அந்த துருக்கரை மட்டும் போக மாட்டேங்குது. லைட்டாக ஓ ரெண்டு ரெண்டு இடத்துல இருந்துச்சு. அது எப்போயாச்சும் ஒன்று டைம் கழுவும் போது நம்ம நல்லா லெமன் அதெல்லாம் போட்டு தேய்ச்சி எடுத்துட்டோம்னா பளிச்சுன்னு ஆயிரும். பளிச்சுன்னு தான் இருக்கிறது. நம்ம ஆர்கனைசர் இப்போ எப்படி எவ்வளோ அழகாக க்ளீன் ஆயிடுச்சு. பாத்திரமாக கழுவிட்டு நான் அடுக்கி வச்சுட்டு பார்க்குறக்கே ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது க்ளீனிங் டிப்ஸ் யாருக்கெல்லாம் தேவைப்படுதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா. பாய்.